Hi guys, welcome to Muppadai Training Academy. So நாளைக்கு T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்வுகளில் வெற்றி பெற்று ஃபிசிக்கலுக்கு ரீஷெடியூல் ஆகிட்டு ரீ ரிசல்ட் மூலமாக வாய்ப்பு கிடைத்தவர்கள் வந்து PHYSICAL பண்ண போறீங்க. So very all the very best guys, நல்லபடியாக போய் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அந்த PHYSICAL செல்லும் மாணவர்களுடைய கவனத்துக்கு இதெல்லாம் மறக்காம எடுத்து வச்சிட்டிங்களான்னு சொல்லிட்டு ஒரு அகைன் ஒரு ரிமைண்டர் தான். நான் ஆல்ரெடி எஸ்ஐக்கு போடும் போதே சொல்லியிருக்கேன், பிசி மாணவர்களும் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம கடமை ஒரு ரிமைண்டர் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கணும்ல, பதட்டத்தோட இருப்பீங்க, ஆல்ரெடி நாளைக்கு நல்லா பண்ணிடணும் அப்படின்ற ஒரு பதட்டத்தோட இருப்பீங்க. அந்த பதட்டத்தோட இந்த பதட்டம் எக்ஸ்ட்ரா ஆட் ஆக வேணாமேன்னு சொல்லிட்டு தான் நான் என்னென்னலாம் செக்லிஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கான்றதை ஒரு முறை வந்து தரோவா வெரிஃபை பண்ணிக்கோ. அண்ட் ஒன் மோர் திங், இது வந்து காற்று காலம், காற்று அடிக்க வேண்டிய நேரம். ஆனால் பார்த்து மாறா வெயில் வந்து கொளுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ எனர்ஜி லாஸ் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்னெல்லாம் அதுக்கான காம்பன்சேட் பண்ணி எடுத்துட்டு போகணுமோ அதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, ஓகேவா? குளுக்கோஸ் வாங்கிக்கோங்க, தண்ணி பாட்டிலில் தண்ணி ரெண்டு கேன் கூட எடுத்துட்டு போ. ஸோ வெயில் வேற வாட்டி வதைக்குது. PHYSICAL நல்லபடியாக பண்ணுங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்ஸ், அதாவது ஒரு நல்ல முயற்சி. இந்த வாய்ப்பு வந்து உனக்கு ஒரு வாய்ப்பாக கிடைச்சிருக்கு, வரப்பிரசாதமாக கிடைச்சிருக்கு. இதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வெற்றின்றது எட்டி விட முடியலனாலும் அந்த தொட்டுட்டு வந்திருப்பா, அந்த வெறியோட தான் அடுத்த டெஸ்ட் நீ வந்து என்ன பண்ணுவ, முயற்சி பண்ணுவ. ஸோ இது வந்து வார்டு கோட்டா வகை சேர்ந்த மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் வந்து ஒரு சில மாற்றக்கூடிய ஒரு சக்தியா இருக்கும் இந்த ரீ ரிசல்ட் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நல்லபடியாக PHYSICAL பண்ணுங்க, இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க, நல்லா பண்ணலாம், பார்ப்போம், ஓகேவா? ஸோ என்னெல்லாம் எடுத்து வச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு முதல்ல certificate, because certificate verification first day இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும், PHYSICAL மெஷர்மெண்ட் டெஸ்ட் இருக்கும், என்டியூரன்ஸ் டெஸ்ட் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். நாளைக்கு ஆயிரத்தி அறுநூறு மீட்டர் ஓட விட்டுருவாங்க, செஸ்ட் மெஷர் பண்ணிடுவாங்க, ஹைட் மெஷர் பண்ணிடுவாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணி முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு சீல குத்தி நீ இந்த நேரத்துக்கு வந்து ஸ்டார் ஈவெண்ட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி இன்னொரு நாள் கொடுத்துருவாங்க. ஸோ அதில் போய் ஸ்டார் ஈவெண்ட் பண்ண போறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சர்டிஃபிகேட்ல, ஏன்னா சர்டிஃபிகேட்ல எல்லாம் டிஸ்குவாலிஃபை பண்ண தாங்காதுல்ல மனசு. ஸோ இந்த சர்டிஃபிகேட்லாம் இருக்கா, இருந்தா அதை வந்து ஒரு செட் ஜெராக்ஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோ பத்திரமா. So certificate original with xerox வச்சுக்கோ. ஜெராக்ஸ் வந்து அவசியம் இல்லை, ஒரிஜினல் தான் செக் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட ஒரு ஜெராக்ஸ் காப்பி இருக்கும், பிரிண்ட் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறது. பட் நீ ஒரு ஜெராக்ஸ் காப்பி வச்சுக்கோ, it's very must. கூடவே பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, எப்பவுமே நான் வழக்கமா சொல்றது தான், இது இருக்கிறதுனால ஒன்றும் பேக்கோட வெயிட் கூடிட போறது இல்லை. அதுவும் நாளைக்கு நீ PHYSICAL போகும்போது உடம்பு எவ்வளவு திடகாத்திரமா இருக்கும், இதை தூக்கிட்டு போறதுனாலே அவன் உடம்பு சொங்கிட போகுது, ஒன்றும் கிடையாது. அப்போ பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒரு ரெண்டு வச்சுக்கோ, எதுக்கோ, ஓகேவா? ஒரு ரெண்டு வச்சுக்கோ, ஓகேவா? ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஹால் டிக்கெட், இதை நான் மறந்துட்டேன் எழுதுறதுக்கு. ஹால் டிக்கெட் மஸ்ட்டுமா. ஸோ என்னென்னலாம் எடுத்துட்டு போறியோ, ஏதோ ஒன்று விட்டேன்னு நினைச்சிட்டே இருந்தேன், அது ஹால் டிக்கெட் தான். ஹால் டிக்கெட்டே எடுத்து வச்சுக்கோ மறக்காம, பிரிண்ட்லாம் போட்டு ரெடியாக வச்சிருப்பீங்க, ஹால் டிக்கெட் எடுத்து வச்சுக்கோ. ஸோ டென்த்து மார்க் ஷீட் இருக்கணும், ஏன்னா டென்த்து மார்க் ஷீட்ல தான் நீ டென்த்து பாஸ் ஆகி தான் இந்த எக்ஸாமுக்குள்ள வந்திருக்க அப்படின்னு உன்னுடைய தரத்தை வந்து நிர்ணயம் பண்றதுக்கு டென்த்து மார்க் ஷீட் ப்ரூஃப் பண்ணும். அதே நேரத்தில் உன்னுடைய டேட் ஆஃப் பர்த்தை செக் பண்றதுக்கும் இதுதான் வந்து ப்ரூஃபே, டிஓபி டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப்மே இதுதான், டென்த்து மார்க் ஷீட் தான். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உன்னுடைய ஜாதி சான்றிதழ், எந்த ஜாதியின் மூலமா நீ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க ரிசர்வேஷன் கோட்டா மூலமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றதுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வெரி மஸ்ட். அடுத்தது டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், டிசி எடுத்து வச்சுக்கோங்க, நீ எங்க முடிச்சுட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. If in case நீ ஒரு டிகிரி ஹோல்டரா இருந்தா அந்த அது வரையும் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் நீ காமிச்சாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பட் டிசி ஒரு ஆப்ஷனல் தான், பட் ஆனால் வச்சு வைங்க, டிசி இருந்தா வைங்க. சார் நான் காலேஜில் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கேன்னா நோ நீட், அதை பத்தி கவலை வேண்டாம். ஓகேவா? சார் நான் காலேஜில் கொடுத்துட்டு இருக்கேன் டிசி, இப்போ கேட்டால் கொடுக்க மாட்டாங்கன்னா பயப்படாதீங்க, நான் சும்மா ஆப்ஷனல் தான் சொல்லியிருக்கேன், வெரி இம்பார்ட்டன்ட்லாம் ஆப்ஷனல். ஓகே, ஓபிடி ஆப்ஷனல் தான். ஸோ அது தேவை இல்லை, பட் ஆனால் இருக்கிறவங்க வச்சுக்கோங்க, இல்லாதவங்க விட்டுருங்க. ஓகேவா? No problem. I D proof, Aadhaar, voter I D, PAN எதா இருந்தாலும் மறக்காம ஒன்று எடுத்துட்டு போ ஐடி ப்ரூஃபை. ஏன்னா ஐடி ப்ரூஃப் வச்சு தான் உன்னுடைய அட்ரஸ் செக்கிங் நடக்கும். And then one more thing, உன்னுடைய date of birth again verify பண்ணிப்பாங்க. ஓகேவா? அடுத்தது அதர் அகாடமிக் சர்டிஃபிகேட்ஸ்னு சொல்லக்கூடிய மார்க் ஷீட்ஸ். ஏதாவது நீங்க டுவெல்த்து முடிச்சிருக்கலாம், அல்லது நீங்க டிகிரி இப்போ பண்ணிட்டு இருக்கக்கூடிய கரண்ட் செம்னுடைய மார்க் ஷீட்ஸ் எடுத்துட்டு போகலாம். ஸோ அதர் அகாடமிக் சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துட்டு போங்க. வேணும்னா அவங்க செக் பண்ண போறாங்க, வேணாம்னா உங்ககிட்ட கொடுத்துட்டு போறாங்க, பத்திரமா நீ எடுத்துட்டு வந்துரும். ஓகேவா? ஸோ சர்டிஃபிகேட் மஸ்ட், பத்திரம் மஸ்ட். ஓகேவா? ஒரு கவர்ல போட்டு நல்லா பேக் பண்ணி எடுத்துட்டு போ. எந்த காரணத்துக்கு கூட ஒரு ஈரம் பட்டா கூட நினையாத மாதிரியும், இல்லைன்னா நீ வச்சுட்டு போனா கூட தொலையாத மாதிரியும் அந்த மாதிரி பத்திரமா எடுத்துட்டு போங்க. அடுத்தது ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட். இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலமா வேலை வந்தவங்க, இல்ல ஸ்போர்ட்ஸ் நான் எக்ஸ்ட்ரா ஏதோ பண்ணியிருக்கேன் சார் ஸ்கூல் டேஸ்லயோ இல்ல காலேஜ் டேஸ்லயோ ஸ்போர்ட்ஸ்ல அகாடமிக்ஸ்ல ஈடுபட்டிருக்கேன் அப்படின்றவங்க அந்த ஸ்போர்ட்ஸை வச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா மார்க்ஸையும் கிளைம் பண்ணலாம். மீன்வைல் நீங்க வந்து என்ன பண்ணலாம், ஸ்போர்ட்ஸ் கோட்டா அடிப்படையில் செலக்ட் ஆனவங்க அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால அவங்களுடைய வேலையை வந்து ஊர்ஜிதப்படுத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி எதனா டாக்குமெண்ட்ஸ் வச்சிருந்தீங்கன்னா அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் மறக்காம எடுத்துட்டு போயிடுங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலைக்கு வந்தவங்க இந்த form one, form two, form three வந்து மறக்காம எடுத்துட்டு போயிடுங்க, எது உங்ககிட்ட இருக்கோ. ஓகேவா? அடுத்தது பிஎஸ்டிஎம், தமிழ் மீடியத்தில் படிச்சதற்கான தகுதி தேர், தமிழ் மீடியத்தில் படிச்சதற்கான இது இருக்கும்ல, அது இருந்தால் எடுத்துட்டு போயிடுங்க. Ex service man, ex service man destitute widow வந்து அவங்களுக்கான சர்டிஃபிகேட், டிரான்ஸ்ஜெண்டர் ஐடி கார்டு இருந்தால் அவங்களும், வார்ட் கோட்டா சர்டிஃபிகேட் இருந்தால் அவங்களும் கரெக்டாக அதை எடுத்துட்டு போயிடுங்க. ஸோ இது எல்லாமே மற்றவங்க எல்லாருக்குமே செட் ஆகாது. அந்தந்த குறிப்பிட்ட கேட்டகரிஸ் பீப்புள் வந்து யார் யாரெல்லாம் இதை அப்ளை பண்ணிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் இந்த டாக்குமெண்ட்லாம். இது மீன்வைல் எல்லாருக்குமே செட் ஆகும். யாராக இருந்தாலும் ஒரு ஜென்ரலான ஓப்பன் கேண்டிடேட்டாக இருந்தாலும் இது செட் ஆகும். இதில் இருக்கிறதெல்லாம் மறக்காம உன்னுடைய பேக்ல இருக்கான்றதை நைட்டு வெரிஃபை பண்ணிட்டு தூங்கு. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது இது வந்து முக்கியம். அதுல இருக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளைக்கு இருக்கக்கூடிய இந்த கிளைமேட் சுச்சுவேஷன்ல இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. First one water bottle. Water பாட்டில வந்து லெமன் ஜூஸை ஃபில் பண்ணி வச்சுக்கோ. ஒரு water bottle half lemon ஜூஸாவது fill பண்ணி ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கோ. இன்னொரு வாட்டர் பாட்டில் வந்து தண்ணியில் வச்சுக்கோ. ஏன் லெமன் ஜூஸ் வைக்க சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக எனர்ஜி லாஸ் ஆகும். நாளைக்கு நிறைய வேர்வைகள் சிந்தப்படும். ஏன்னா நீங்கள் வெயிட் பண்ணுவீங்க, க்யூவில் நிற்பீங்க, ரொம்ப நேரம் ஆகும். ஸோ நான் திடீர்னு ஒரு லெவன் ஓ கிளாக் கூட ஒன்று வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங்க்கு கூப்பிடலாம். அப்போல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக எனர்ஜி லாஸ்ன்றது இருக்கும். ஸோ லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சமாக குடிச்சிட்டு போனீங்கன்னா மேபி உப்பு கூட போட்டு வச்சுக்கோங்க, சக்கரை தேவையில்ல, உப்பு கூட போட்டு வச்சுட்டு அதை ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நீங்கள் எடுத்துக்கும் போது அது வந்து உனக்கு பூஸ்ட் அப் பண்ணும். இல்லைன்னா glucose mixed with water, glucose கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தண்ணியும் குடிங்க. ஸோ தண்ணி உனக்கு எங்கேயுமே எனர்ஜி உனக்கு லாஸ் ஆகக்கூடாது. ஏன்னா நாளைக்கு அது உனக்கு ஒரு வாய்ப்பு, வரமா கிடைச்ச ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுறக்கூடாதுல்ல. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்ணி ரொம்ப மஸ்ட்டுமா. அங்கெல்லாம் போயிட்டு எப்படி இருக்குமோ தண்ணி செட் ஆகுமோ செட் ஆகாதோ நீ எடுத்துட்டு போயிட. வீட்டுல இருந்து கிளம்பும் போது ரெண்டு பாட்டில் தண்ணி இல்லையா, ரெண்டு பாட்டில் மினரல் வாட்டர் கூட வாங்கிட்டு போயிட்டு. இப்பெல்லாம் எங்க மினரல் வாட்டர் கிடைக்குது, அதிசயம் தான். அடுத்தது dry fruits and banana preferable. சாப்பிட்றதுக்கு ஏதாவது பழ வெரைட்டிஸ் வந்து வாங்கிக்கோ. ட்ரை ஃப்ரூட்ஸ் டேட்ஸ் இருந்துச்சுனாலோ இல்லை நட்ஸ் எதனா இருந்துச்சுனாலோ எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு சாப்பிடு. இல்லையா வாழைப்பழம் இருக்கவே இருக்கு, ஆ அதிகமாகவும் இது தேவைப்படாது, கம்மியாகவும் தேவைப்படாது. ரெண்டு சாப்பிட்டாலும் திம்முன்னு இருக்கும். ஸோ சாப்பிட்டு போயிடு, ஓகேவா? ஸோ இது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது டிஃபன் ஐட்டம்ஸ் சாப்பிடாமலாம் உட்காந்துட்டு இருக்காத. நீ பட்டினியா இருந்து ஒரு விஷயத்தை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று பிரெட்டில் ஜாம் தடவி எடுத்துட்டு போயிடு டிஃபன் பாக்ஸில் வச்சு. இல்லையா சப்பாத்தி வித் எதனா அதுக்கு என்ன சைட் டிஷ், சப்போஸ் ரொம்ப லாங்லேருந்து போகிறவங்க கெட்டு போகாத மாதிரி ஏதாச்சும் ஒரு சைட் டிஷ்ஷை ப்ரிஃபர் பண்ணி எடுத்து வச்சுட்டு போயிடுங்க. ஸோ இந்த ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒரு மஸ்ட் நாளைக்கு PHYSICAL கிரவுண்டில் போகும்பொழுது பசியோட போய் மயக்கம் போட்டு விழுந்து நீ ஓடுறதெல்லாம் அவசியமே கிடையாது. ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு போயிட்டு என்ன பண்ணுங்க, அதுக்குன்ட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கல்யாண சமையல் சாதம் கதை கணக்கெல்லாம் போகக்கூடாது. உன்னால் எவ்வளோ முடியுமோ அதை சாப்பிட்டுட்டு ஒழுங்காக போய் பண்ணுறது வழியை பாருங்க. ஸோ PHYSICAL உன்னை அழைச்சிச்சு, நீ போக போற, போய் பார்க்க போற, அந்த ஃபிசிக்கலுக்கு நல்லபடியாக உன்னுடைய எஃபர்ட் கொடுத்து போட்டு வா, கவனமாக கையாளு. ஸோ உன்னால் முடியலன்னா தயக்கமே வேணாம், கிவ் அப் பண்ணிடு. ஏன்னா இது எனக்கு கொடுத்த ஒரு சான்ஸ், என்னால் முடிஞ்ச எஃபர்ட் நான் போட்டேன், அதுக்கப்புறம் நான் எஃபர்ட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கை திடீர்னு எதனா ஆகக்கூட ஆகலாம். நீங்க வந்து ரோப் ஏற முடியிற அளவுக்கு ஏறுங்க, ஓகேவா? எஃபர்ட் போட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. சிங்கிள் ஸ்டார் போட்டியா தாராளமா என்னால் அதுக்கு மேலே ஏற முடியல ஒரு ஸ்டெப்னா இறங்கிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பார்த்துக்கலாம், ஏன்னா அடுத்து நமக்கு சான்ஸ், அடுத்த கட்ட முயற்சிகள் இருக்கு, அதுக்குள்ள நம்ம வந்து நம்மள வந்து தயார்படுத்திக்கலாம், ஓகேவா? ஸோ முயற்சியை எவ்வளோ முடியுமோ அவ்வளவு குடு, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் எக்ஸ்ட்ரா ரொம்ப பண்ணி ரிஸ்க் எடுத்துக்காத, உடம்பு ரொம்ப பத்திரம், ஓகேவா? எந்த அளவுக்கு இந்த வாய்ப்பு ரொம்ப பத்திரமோ அதை விட ரொம்ப முக்கியம் உடம்பு பத்திரம். ஏன்னா உடம்பு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா அதை வந்து செட் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அடுத்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஆன் the வேல இருக்கு, ஓகேவா? ஸோ இதை விட்டுட்டு அதுக்கு அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா இதை பார்த்து அதை விட்டுறாது, ஓகேவா? தயவு செஞ்சு பண்ணு, கண்டிப்பாக உனக்கு அது கிடைக்கும் வேலை, உனக்கான பலனும் கண்டிப்பாக உன்னை வந்து சேரும், ஓகேவா? இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தில். நன்றி, வணக்கம்.